Virudhachalam அருகே மங்கலம்பேட்டையில் உள்ள 4 சகோதரிகளின் பெயரில் உள்ள அவர்களுக்கு சொந்தமான அன்பு திருமண மண்டபத்தை போலி குத்தகை பத்திரத்தோடு அரசியல்வாதிகள் அடியாட்களோடு சிங்கப்பூரில் இருந்து கொண்டே ஆக்கிரமித்த சகோதரர் காவல்துறையினர் தலையிட்டு சட்டம் ஒழுங்கு கெடாத வகையில் நீதிமன்றத்தின் மூலம் சரி செய்து கொள்ளுங்கள் என்று இழுத்து மூடிய காவல்துறையினர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே உள்ள மங்கலம்பேட்டையில் வசித்து வருபவர்கள் முகமது அனிஃபா, ரசினா பிவி தம்பதி. இதில் முகமது அனிஃபா சிங்கப்பூரில் சிட்டிசனாக இருந்து கொண்டு அங்கு உணவு விடுதி நடத்தி வந்தார். இவர்களுக்கு 4 மகள்கள் மற்றும் ஒரே மகன் முகமது அன்சாரி ஆகிய 4 பிள்ளைகள் உள்ள நிலையில் முகமது அனிஃபா தங்களுடைய 4 மகள்களுக்கும் மங்கலம்பேட்டையில் உள்ள அன்பு திருமண மண்டபத்தை சமமாக பிரித்து தான் செட்டில்மெண்ட் செய்து கொடுத்து இருக்கிறார். அதற்கான ஆவணங்களை அவர்கள் வைத்திருக்கின்றனர். மேலும் முகமது அனிஃபா தங்களுடைய மகள்களின் பராமரிப்பில் இருந்து வருவதாகவும் தனது மகன் முகமது அன்சாரிக்கு சிங்கப்பூரில் இருக்கிற உணவு விடுதி மற்றும் அனைத்து சொத்துக்களையும் அவர் பெயருக்கு எழுதி வைத்திருக்கிறார். மேலும் தற்போது வரை மின்சார கட்டணம், சொத்து வரி அனைத்தும் 4 மகள்களின் பெயரிலேயே தற்போது வரை உள்ள நிலையில் சிங்கப்பூரில் உள்ள முகமது அன்சாரி மங்கலம்பேட்டையில் உள்ள தன்னுடைய நண்பர்களின் என்கின்ற நபர் மூலம் அந்த மண்டபத்தை லீசுக்கு எடுத்ததாக ஒரு போலியான பத்திரத்தை தயார் செய்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்களை கையில் வைத்துக் கொண்டு இன்று திருமண மண்டபத்தை ஆக்கிரமிப்பு செய்வதற்காக வந்ததாகவும் இதுகுறித்து 4 சகோதரிகளும் மங்கலம்பேட்டை காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்ததின் பெயரில் விரைந்து வந்த காவல்துறையினர் அங்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படாமல் இருப்பதற்காக இரு தரப்பையும் சமாதானம் செய்து நீதிமன்றத்தின் மூலம் இதற்கான தீர்வை ஏற்படுத்துகிற வரையில் யாரும் இந்த மண்டபத்திற்குள் செல்ல வேண்டாம் என பூட்டு போட்டு பூட்டினர். இதனைத் தொடர்ந்து இரு தரப்பினரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் மிகுந்த பரபரப்பும் பதட்டமும் ஏற்பட்டது.
உரிய தண்டனையை இந்த அரசு வழங்க வேண்டும். எங்களுக்கு எல்லாம் இருக்கா, எங்களுக்கு அரசு மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. எங்க டிஎம்கே அரசு மேல நம்பிக்கை இருக்கு. எந்த அரசு வந்தாலும் எங்களுக்கு சாதகமா அமையும் நம்பிக்கை இருக்கு. அதனால எங்களுக்கு நீதி கிடைக்கணும்.
அவனுக்கு உளுந்தூர்பேட்டை இருக்கு, விருத்தாச்சலம்.
உளுந்தூர்பேட்டையில சொத்து இருக்கு, விருத்தாச்சலத்துல அவருக்கு மண்டபம் இருக்கு, உளுந்தூர்பேட்டையில மண்டபம் இருக்கு, மெட்ராஸ்ல இதெல்லாம் நிர்வாகம் பண்ணி மெட்ராஸ்ல கட்டி வச்சிருக்கிறோம் மண்டபம். எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கிட்டு இப்ப கடைசியா இப்ப எங்களுக்கு கொடுத்ததே வந்து புடுங்க இருக்கான். எங்க தகப்பனார் எங்களுக்கு வீடு எழுதி கொடுத்தாரு மில்லத்து நகர் மங்கலம்பேட்டையில. அந்த வீட்டை எங்களை மிரட்டி அந்த வீட்டை எழுதி வாங்கி அதை இடிச்சு தரமட்டமாக்கி இன்னைக்கு அந்த வீட்டை வேண்டாம் நீங்க போய் பாருங்க, வீடு இருக்காண்டு. என் தாய் தகப்பன் வாழ்ந்த வீடு அது. அதையும் அவன் இடிச்சு தள்ளிட்டு இன்னைக்கு எங்களை தெருவுல நிக்க வைக்கணுன்ற முடிவோட அவன் இருந்துகிட்டு இருக்கான்.
எனக்கு வீடு இல்லைன்னா உங்களுக்கு வீடு இல்லைன்னு சொல்லி மிரட்டினாங்க எங்களை.
மிரட்டி என்னுடைய பெரிய அக்கா வீட்டை வந்து பெட்ரோல் ஊத்தி கொளுத்த வேண்டாம், என் வீட்டை வந்து புல்டோசர் விட்டு நொறுக்க வேண்டாம், இவ்வளவு சொல்லி எங்க கிட்ட இருந்து அவன் அந்த வீட்டையும் எழுதி வாங்கி சரி அவன் குடி இருக்க போறான்னு சொல்லிட்டு இவ்வளவு மிரட்டுறான கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுத்துட்டாக்கா அதையும் இடிச்சு தொலைக்கி விட்டுட்டு இப்ப மண்டபத்தையே நீங்க எடுத்தீங்கன்னா மண்டபத்தையே நான் புல்டோசர் விட்டு நொறுக்குவேன் அப்படின்னு சொல்லி எங்களை மிரட்டிக்கிட்டு இருக்கான்.
சிங்கப்பூர் சிட்டிசன் அவன். அங்க உள்ள கடையையும் அவன் தான் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் தான் எழுதி வாங்கிட்டான். என் தாத்தா, என்னுடைய அத்தாவை, என்னுடைய அப்பாவை மிரட்டி அதையும் வாங்கிக்கிட்டான்.
உங்க பேருமா?
என் பேர் மும்தாஜ் பேகம்.
அந்த ரெக்கார்ட்லாம் இருக்காமா? உங்க பேர்ல எழுதி கொடுத்தாங்களா?
எங்க பேர்ல எழுதி கொடுத்தா எல்லாம் பக்காவா எல்லா ரெக்கார்டும் எங்க பேர்ல இருக்கு. பத்திரம், பட்டா, சிட்டா, இபி பில்லு அத்தனையும் எங்க பேர்ல இருக்கு. கரண்ட் பில்ல இருந்து எல்லாம்.
ஓகே, ஓகேம்மா.
அவங்ககிட்ட எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் இல்ல, எந்த ரெக்கார்டும் இல்ல. ஆனா ஆளை வச்சுக்கிட்டு மிரட்டிக்கிட்டு, கட்சிக்காரங்களை வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து எங்களுக்கு நல்ல நடவடிக்கை.
போலி பத்திரம் போட்டு இது குத்தகைக்கு ரிலீஸ் கொடுத்த மாதிரி அதை வச்சுக்கிட்டு இருக்கான்.
லீஸுக்கு விட்டேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு மாசமா வந்து இருந்துட்டு லீஸுக்கு நான் எடுத்தேன் நான் எடுத்தேன்னு ஒரு ஆள் வந்து சொல்லிக்கிட்டு, அதாவது கலீல்ன்றவர் வந்து இருந்துகிட்டு அவர் தான் இதை செஞ்சுட்டு இருக்காரு.
தான் அங்க அவர் நிக்கிறார்.
அங்கதான் வண்டி இருக்கு, அவர் அங்கதான் இருக்காரு. தயவு செஞ்சு எங்களுக்கு நீதி வேணும்.
நீதி வேணும்.
Thank you.